இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நைட்டு படுத்து தூங்கிட்டு காலையில் எழுந்துக்கிறப்ப இன்றைக்கி நாள் நல்லபடியாக போகணும், அதே அதே மாதிரி இன்றைக்கி வந்து இன்றைக்கி நம்மளுக்கு நல்ல வியாபாரம் நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தால், வேலைக்கு போகிறவங்களா இருந்தால், இன்றைக்கி வேலைக்கு போகிற இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வேலை முடியணும் அப்படின்ட்டு நினச்சிக்கோங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா வந்துட்டு ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், இதை விட்டுட்டு எழுந்துக்கிறப்ப ஐயோ இன்றைக்கி வேலைக்கு போகணுமா, இன்றைக்கி போய் கடையை திறக்கணுமா அப்படி தானே நினைப்போம். அப்படின்னு நினைக்காம இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்கள் வியாபாரியாக இருந்தால் உங்களுக்கு வர்ற முதல் போனி பத்து ரூபா குறைஞ்சாலும் பரவாயில்ல, அவங்கக்கிட்ட கொடுத்துடுங்க. அதை விட்டுட்டு நம்ம விவாதம் பண்ணாமல் இருந்தாலே போதும். வாக்குவாதம் பண்ணாமல் இருந்தால், அவங்க மனசு கஷ்டப்பட்டு போகாமல் இருந்தால் நம்மளுக்கு அன்றைக்கி நாள் வந்து ரொம்ப நல்லபடியாக வியாபாரம் ஆகுமா. அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வியாபாரத்தெல்லாம் முடிச்சுட்டு காசு எண்ணுவீங்கள்ல, காசு எண்ணுறப்ப எப்படி நம்ம நார்மலாக காசு எண்ணுவோம்? லெஃப்ட் ஹேண்டில் காசை வச்சுக்கிட்டு நோட்டாக இருந்தால் ரைட் ஹேண்டில் எடுப்போம். அது எடுக்கிறப்ப வந்து நம்மளுக்கு ஆப்போசிட்டாக போகிற மாதிரி ஒரு இருக்கும். அப்படி இல்லாமல் உங்களை பார்த்த மாதிரி காசு எண்ணணும். இப்போ நீங்கள் சில்லறை எண்ணிங்கன்னா அந்த சில்லறை நம்ம எண்ணுறப்ப எப்படி எண்ணுவோம்? ஒன்று சைடில் தள்ளுவோம், இல்லை முன்னாடி தள்ளுவோம். அப்படி தள்ளாமல் அந்த டேபிள் மேலேயோ தரையிலையோ வச்சுக்கிட்டு உங்களை பார்த்த மாதிரி அந்த சில்லறையை தள்ளிக்கிட்டே கவுண்ட் பண்ணுங்கள். நோட்டு கையில் வச்சுக்கிட்டு எண்ணுறப்போ உங்களை பார்த்த மாதிரி அந்த நோட்டை கவுண்ட் பண்ணி எடுக்கணும். அது எப்படி சொல்கிறது, இப்போ நீங்கள் லெஃப்ட் ஹேண்டில் கையை நோட்டை வச்சுக்கிட்டிங்கன்னா ரைட் ஹேண்டில் எடுக்கிறப்ப ரைட் ஹேண்ட் வந்து உங்கள் உங்கள் கிட்ட இருக்கணும், லெஃப்ட் ஹேண்டு உங்கள்லேருந்து தள்ளி இருக்கணும். அப்போ நீங்கள் எண்ணுறப்ப என்ன ஆகும்னா உங்களை பார்த்த மாதிரி எண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது வந்து என்னன்னா, இது வந்து காசை வந்து நம்மக்கிட்ட அழைக்கிற மாதிரியாம். அதனால் இது வந்து நல்ல வேலைக்கு நல்ல வேலைக்காகும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒருத்தவங்க சொன்னாங்க, நீ காசுக்கெல்லாம் ரொம்ப மரியாதை கொடுக்காத, அதாவது எப்படின்னா பர்ஸில் காசை அழகாக மடித்து எல்லாம் வைக்காத, ஏடா கூடமாக மடித்து வெய்யி, அந்த காசுக்கு மரியாதை கொடுக்காத மாதிரி இருந்தீங்கன்னா உங்ககிட்ட காசு வந்து சேரும்னு சொன்னாங்க. அதை நம்பி நானும் செஞ்சேங்க. எங்கெங்க சேருது, ஒன்றும் இல்லை. என் புத்தியில் உரைக்கலை, காசுக்கு மரியாதை கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க சொன்னாங்களேன்னு நினச்சிட்டு நானும் அதே மாதிரி செஞ்சேன். ஏன்னா அவங்க வந்து பணக்காரங்க, என்னுடைய இது என்னுடைய சீக்ரெட் இப்படி தான் சொல்லி சொன்னாங்க. ஆனால் அது கிடையாதுங்க உண்மை. எனக்கு ஒரு இன்னொருத்தவங்க சொன்னாங்க, அவங்க ஆன்மீகவாதி தான், அவங்க வந்து ஜோசியம் பார்க்குறவங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீ காசுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும், நீ உன்கிட்ட வந்து நம்ம லேடிஸாக இருந்தால் உன்கிட்ட உங்கள் வீட்டுக்கார் வந்து காசு எடுத்துகிட்டு வந்து தராங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை எடுத்துன்னு போய் ஒரு இடத்துல வைப்பீங்க.
அதுக்கப்புறமா வைக்கிறது மட்டும் இல்லாமல் யாராவது வந்து காசு கேட்டாலோ நீங்கள் எதுக்காக செலவு பண்ணாலோ அவங்கள எடுத்துக்கொடு இவங்கள எடுத்துக்கொடுன்னு சொல்லிட்டு வேறு யாரையாவது அந்த பர்ஸுலேருந்து எடுக்க சொல்லுவீங்க. அப்படி இல்லாமல் உங்கள் கையால் நீங்கள் அதை ஒரு பர்ஸில் போட்டு அதை ஒரு இடத்துல வைக்கணும். உங்ககிட்ட காசு வந்த அப்புறமா அந்த காசை உங்கள் கையால் போட்டு ஒரு இடத்துல வைக்கணும். அது எடுக்கிறப்பவும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அதுலேருந்து காசு எடுக்கிறப்போ கவுண்ட் பண்ணுறப்போ என்ன பண்ணாலும் அதை உங்கள் கையால் மட்டும்தான் எடுக்கணும். ஒரு ரூபாய் எடுக்கிறதா இருந்தாலும் அது உங்கள் கையால் மட்டும்தான் எடுக்கணும். வேறு யாரும் அந்த பர்ஸில் கையை வைக்கக்கூடாது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன். இதுவும் வந்து நம்மளுக்கு காசு ஹண்ட்ரட் பர்சன்ட் சேரும்னு சொல்கிறாங்க. அந்த காசுக்கு மரியாதை கொடுத்து சேர்றப்போ இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா அந்த பர்ஸில் முடிஞ்சால் உங்களால் ஒரு குட்டி பச்சை கற்பூரம் போட்டு வைங்க. அந்த ஸ்மெல்லுக்கு வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்குமா. அப்போ வந்து காசு அந்த பர்ஸில் சேரும்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து காசு சம்பாதிக்க நிறைய ஓட வேண்டியது இருக்குது. ஒருத்தர் வந்து ரோட்டில் வந்து வடை விற்றுக்கிட்டு இருந்தார். சைக்கிளை வச்சுக்கிட்டு வடை வடைன்னு சொல்லி கத்திக்கிட்டே விற்றுக்கிட்டு இருந்தார். அவர் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே வடையை தான் விற்றுக்கிட்டு இருக்காரு எனக்கு தெரிஞ்சு பார்த்து. நான் அவர்கிட்ட கேட்டேன், ஏன்னா நீங்கள் வந்து ஒரு கடையை வச்சு வடையை விற்கணுன்ற ஒரு இது வரலையா, நீங்கள் முன்னேறணும்னு நீங்கள் நினைக்கலையா, சைக்கிளையே விற்றுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், எங்கம்மா நான் வைக்கணும்னு எனக்கு தோணலை. இந்த மாதிரி விற்கிறதுனால இந்த பத்து வருஷத்தில் எனக்கு நிறைய பேர் பழக்கமாக இருக்காங்க, நிறைய பேரை எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது மட்டும் நம்மளுக்கு பத்தாது இல்லைங்க. நம்ம கடையை வச்சு மேலே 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 முன்னேறணும். இந்த மாதிரி இடத்துல இருந்து ஒரு சைக்கிள் கடை இல்லாமல் ஒரு பெரிய கடை வச்சு முன்னேறணும். ஒரு கடையிலேருந்து பத்து கடையை வச்சு நம்ம முன்னேறணும். ஆனால் எங்கே நம்ம செய்கிறோம்? ஏதோ வியாபாரமாகதா போதா போனோமா வந்தோமான்னு தான் நினைக்கிறோம். நம்ம இன்னொரு கடை வைக்கணும் இன்னொரு கடை வைக்கணும்னு நம்ம நிறைய பேர் நினைக்கிறது இல்லை. அப்பா இன்றைக்கி நாள் போயிடுச்சு, இன்றைக்கி லாபம் வந்துச்சு, இது போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கடையிலேருந்து ரெண்டாவது கடை வைக்கணும், ஒரு கடையிலேருந்து ரெண்டாவது கடை வைக்கணும்னு ட்ரை பண்ணி பாருங்களேன். அதுவும் நல்லா வேலை செய்யும், பக்காவாக வேலை செய்யும், காசு நல்லா சேரும். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.